அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய. கால பைரவர் பற்றி பல அரிய தகவல்களை நாம் இதுவரை பார்த்தோம். இந்த காணொளியில் சிறப்பு பைரவ தோற்றங்களான சில பைரவர்களை பற்றியும், bairavar கோயில்கள் பற்றியும், bairavar மந்திரங்கள் பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இதில் ஸ்வர்ண பைரவர், செல்வத்திற்கு அதிபதியான bairavar ஸ்வர்ண பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த திருக்கோலத்தில் இடது கையில் கபாலத்திற்கு பதிலாக அட்சய பாத்திரம் இருக்கிறது. ஸ்வர்ணம் அதாவது தங்கம் தந்தருளியவர் என்பதால் கபாலத்திற்கு பதிலாக அட்சய பாத்திரத்தை வைத்திருப்பதாக நம்பப்படுகிறது. இவரிடம் வேண்டிக் கொள்ள வீட்டில் செல்வம் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இவர் இரண்டு நாய் வாகனங்களுடன் காட்சி தருவது மற்றொரு சிறப்பம்சமாகும். தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் கதிராமங்கலம் நறுவெளி எனும் ஊருக்கு மிக அருகில் காவிரி நதியின் வடக்கு நோக்கி ஓடி வட காவேரி என சிறப்பு பெயர் பெற்ற காவிரியின் மேற்கு கரையில் விநாயகர் கோயிலும் காசி விஸ்வநாதர் கோயிலும் உள்ளது. இவ்விரு கோயில்களுக்கும் இடையே ஒரு பழமையான இரட்டை கால பைரவர் கோயிலும் அமைந்துள்ளன. தேய்பிறை அஷ்டமி திதியில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. ஆசியாவின் மிகப்பெரிய ஸ்ரீ ஸ்வர்ண பைரவர் கோயில் எங்கு உள்ளது என்பதை பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் காங்கேயம் சாலையில் அவல்பூந்துறை எனும் ஊரை அடுத்த ராட்டை சுற்றி பாளையம் எனும் பகுதியில் ஆசியாவின் மிகப்பெரிய ஸ்ரீ ஸ்வர்ண பைரவர் கோயில் அமைந்துள்ளது. 5 அடி உயரம் கொண்ட ஸ்வர்ண லட்சணம் நிறைந்த மூலவர் சிலை, ஸ்வர்ணலிங்கம் மற்றும் 33 அடி உயரத்தில் ஸ்ரீ மகா கால பைரவரின் கம்பீரமான சிலை நுழைவாயிலில் நிறுவப்பட்டு உள்ளது. மேலும் 64 பைரவர்களில் முகப்பிலும் கருவறையிலும் 2 பைரவர்களும் அமர்ந்து இருப்பது போக மீதி 62 பைரவர்களும் பிரகார மண்டபத்தின் நேர்பகுதியில் சுதைச் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளனர். மேலும் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை கோயில் நடை திறக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பூஜைகளும் நடைபெறுகின்றன. குறிப்பாக செவ்வாய்தோறும் மண்விளக்கு பூஜை, அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் சிறப்பு யாகம் மற்றும் ஸ்வர்ணலிங்கம் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. மேலும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள் பெறுகிறார்கள். திருக்கோவில் ஸ்ரீ விஜயசுவாமிஜி அவர்களின் வழிகாட்டுதல் படி ஸ்ரீ பைரவர் அறக்கட்டளை சார்பில் சிறப்பாக நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இது வழித்தடம். இந்த கோயிலுக்கு செல்வதற்கு ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து காங்கேயம் சாலையில் அவல்பூந்துறையை அடுத்த இரட்டை சுற்றிப்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி கோயிலுக்கு செல்லலாம். அடுத்ததாக கால பைரவர் பற்றி பார்க்கலாம். வாரணாசி, அதாவது காசி மாநகரில் காவல் தெய்வமாகவும் காக்கும் கடவுளாகவும் காலபைரவர் திகழ்கிறார். வாரணாசியில் பைரவர்களுக்கு வழிபாடுகள் முடிந்த பிறகுதான் காசி விஸ்வநாதருக்கு வழிபாடுகள் நடைபெறும் வழக்கம் உள்ளது. காசி யாத்திரை செல்பவர்கள் கங்கையில் நீராடி வழிபட்டு இறுதியாக காலபைரவரையும் வழிபட்டால்தான் காசி யாத்திரை செய்வதன் முழு பலனும் கிட்டும் என்பது விதியாகும்.
மேலும் சில பைரவ வடிவங்கள். அமர்தகர் எனும் பாப பகாஷனர் என்னும் bairavar அழைக்கப்படுகிறார். அமர்தகர் என்பதற்கு தான் என்ற அகங்காரத்தினை அழிப்பவர் என்றும், பாப பகானர் என்பதால் பக்தர்கள் அறியாமையால் செய்யும் பாவங்களை அழிப்பவர் என்றும் பொருளாகும். அடுத்தபடியாக பைரவருக்கு எப்படி நாம் வழிபாடு செய்ய வேண்டும்? தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை ஆகியவற்றை பைரவருக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அபிஷேக பிரியரான சிவபெருமானின் அம்சம் என்பதால் பைரவருக்கு சந்தன அபிஷேகம் மிகவும் உகந்ததாக கூறப்படுகிறது. அதனுடன் வாசனை திரவியங்களாக புனுகு, அரகஜா, ஜவ்வாது, கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் ஆகியவற்றையும் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக பைரவருக்கு விரதம் இருப்பது. bairavar விரதம் அனைத்து அஷ்டமி திதிகளிலும் கொண்டாடப்படுகிறது. அதில் செவ்வாய்க்கிழமை வருகின்ற அஷ்டமையானது சிறப்பு வாய்ந்ததாகும். பைரவமூர்த்தி விரதத்தினை தொடர்ந்து 21 முறை இருப்பது மிகவும் சிறப்பான பலனை தரும். மேலும் சில பிரசித்தி பெற்ற bairavar கோயில்கள் எங்கெங்கு உள்ளது என்பது பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். வாரணாசியில் காலபைரவர் 8 இடங்களில் கோயில் கொண்டுள்ளார் என்பதை நாம் முன்னமே பார்த்திருக்கிறோம். இதனை பைரவ சேத்திரங்கள் என்று கூறுகின்றனர். குற்றாலத்திலிருந்து மயிலாடுதுறை சாலையில் அமைந்துள்ள சித்திபாலாபுரம் எனும் ஊரில் காலபைரவருக்கு தனியாக கோயில் உள்ளது. சிவபெருமானை மூலவராக கொண்ட கோயில்களில் bairavar இருந்தாலும் தமிழ்நாட்டில் பைரவருக்கான தனி கோயில் இது ஒன்றே ஆகும்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ளது சீர்காழி எனும் ஊரில் உள்ள சட்டைநாதர் கோவிலில் சட்டைநாதரை தலைவராக கொண்டு 8 பைரவர்களும் கோயில் கொண்டு உள்ளனர். அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளியில் இருந்து உறையூர் செல்லும் சாலையில் உள்ள ஜெய காளிகாம்பாள் கோவிலில் அஷ்டபைரவர்கள் மற்றும் அஷ்டபைரவிகள் மற்றும் வாகனங்களுடன் காட்சியளிக்கிறார். கோயமுத்தூரில் நஞ்சுண்டாபுரம் காயாந்தஸ்தானம் மயானம் அருகே 8 அடி உயர காலபைரவர் வீற்றிருக்கிறார். காஞ்சிபுரம் திருமாகறல் தலத்தில் அர்த்தநாரி பைரவர் வடிவில் காலபைரவர் காட்சியளிக்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகில் ஆரகலூரில் ஸ்ரீ பெரியநாயகி உடனுறை காமநாதீஸ்வரர் கோவிலில் அஷ்டன பைரவர்கள் காட்சியளிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் பொன்னிலையில் ஸ்ரீ நரசிங்க பைரவர் வடிவில் காலபைரவர் காட்சியளிக்கிறார். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தொட்டியம் அருகில் காரைக்காடு கிராமத்தில் உள்ள பைரவர் சாய் பீடத்தில் விதியினை மாற்றும் 12 ராசிகளுக்கும் உரிய அஷ்டபைரவர்கள் உடன் ஸ்வர்ண பைரவரும் இணைந்து நல பைரவர்களாக காட்சியளிக்கின்றார்கள். காயத்ரி மந்திரங்கள். பைரவ காயத்ரி மந்திரங்கள் 2 உள்ளன. அதில் முதல் ஓம் சூல ஹஸ்தாய வித்மஹே ஸ்வாத வாகாய தீமஹி சந்தோ பைரவ பிரசோதயாத். இது ஒரு மந்திரம். இரண்டாவதாக ஓம் திகம்பராய வித்மஹே தீர்க்கதிஷானாய தீமஹி தன்னோ பைரவ பிரசோதயாத். இது இரண்டாவது காயத்ரி மந்திரம். பைரவரை நாம் வணங்கும் பொழுது சிறப்பான பலன்களை பெற இந்த மந்திரங்களில் ஏதாவது ஒன்றை 108 முறை கூறி வழிபட்டால் சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அனைவரும் கால பைரவரின் அருள் பெற்று இந்த உலக வாழ்வில் பல நலன்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.